திருப்பூர் பகுதியில் இடம் வீடு வாங்கணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த மாதிரி பார்த்துட்டு இருக்கிற உங்கள் ஃப்ரெண்டுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸுக்கும் ஷேர் பண்ணி வச்சுருங்க. நம்ம தளிர் ப்ரொமோட்டர்ஸ் வாடிக்கையாளருக்காக நம்ம அடுத்ததாக பார்க்க வந்திருக்கிறது ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காக பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு சூட் ஆகக்கூடிய அருமையான ப்ராப்பர்ட்டி. இது வந்து சின்ன பட்ஜெட், பெரிய பட்ஜெட், எந்த பட்ஜெட்டில் இருந்தாலும் இந்த ப்ராப்பர்ட்டியை வாங்கலாம். என்ன காரணம் அப்படின்னா இது மொத்தம் அறுபத்தெட்டு சென்ட்டு. ஒரு சென்ட்டோட விலை ரெண்டு லட்ச ரூபா. இப்போ நீங்கள் பதினஞ்சு சென்ட் வேணும், இருபது சென்ட் வேணும், இருபத்தஞ்சு சென்ட் வேணும் அப்படின்னு எந்த மாதிரியான அளவில் நம்ம பணம் இருக்குதோ அந்த அளவுக்கு நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணுறவங்களுக்கு சூட் ஆகக்கூடிய அருமையான ப்ராப்பர்ட்டி. உங்களுக்கு தகுந்த மாதிரி இதை நம்ம பிரித்து கொடுக்குறதுக்கு வசதியாக இருக்குது. அந்த அளவுக்கு நல்ல ப்ராப்பர்ட்டி. ரோடு பேஸும் நிறையா இருக்குது. நீங்கள் எப்படி பிரித்தாலும் உங்களுக்கு நல்ல ரோடு வசதி இருக்கக்கூடிய இடம். நம்ம திருப்பூர் பொங்கலூர் பக்கத்தில், திருப்பூரில் இருக்கிற பொங்கலூர் பக்கத்தில் சாந்தி மஹால் அப்படிங்கிற அந்த மிகப்பெரிய கல்யாண மண்டபம், திருப்பூர்லேயே இருக்கக்கூடிய லீடிங் கல்யாண மண்டபத்தில் ஒன்று சாந்தி மஹால். அந்த சாந்தி மஹாலுக்கு நேர் பேக் சைடு இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த ப்ராப்பர்ட்டியோட ஒரு சென்ட் விலை ரெண்டு லட்ச ரூபா. பக்கத்தில் பின்னாடி ராஜா ஸ்கூல் இருக்குது. இந்த பக்கம் குடியிருப்புலாம் இருக்குது. கண்டிப்பாக நாளைக்கு இது வந்து நல்ல விலை ஏறக்கூடிய அருமையான பகுதி தான். தார் ரோட்டு மேலேயே இருக்குது. அதனால் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுனா விலை கண்டிப்பாக நமக்கு சூட் ஆகும். ஒரு கொஞ்ச நாள் கழித்து திருப்பி ரீசேல் பண்ணும்போது உங்களுக்கு சூட் ஆகும். இந்த பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த டவர் லைன் இருக்குது. அந்த டவர் லைனுக்கும் நமக்கும் சம்மந்தம் இல்லை, அது ரொம்ப தள்ளி இருக்குது. வீடியோவுக்கு பக்கத்தில் இருக்கிற மாதிரி தெரியுது, பட் இது வந்து நம்ம தள்ளி தான் இருக்குது. இந்த இடம் இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கு சூட் ஆகக்கூடிய அருமையான இடம். இந்த இடத்துடைய தளிர் பதிவு எண் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி நாலு.
இந்த ப்ராப்பர்ட்டியோட விவரம் பெற அழைக்கும் போது இந்த பதிவு எண்ணை நோட் பண்ணி வச்சுட்டு nine three six two six double eight double eight one என்ற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளவும். சொத்துக்களை வாங்குவதும் விற்பதும் வளர்ச்சிக்காகவே அமையட்டும். என்றும் ரியல் எஸ்டேட் சேவையில் உங்களுடன் தளிர் குழுமம். நன்றி, வணக்கம்.